ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி ஒரு சில வரிகள். ஃபஸ்ட்டு திவாகர்.
மானியத்துக்கு பேர் போன ஆளு பார்த்தா திவாகர். ஏன்னா எத்
என்ன தலைவா திவாகர், தலைவா மானியா மானியா அப்படின்னு.
ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா விட மானியம் எவ்வளோன்னு கேட்பான்.
டேய் இது வீட்டு ஃபங்க்ஷன்ரா அப்படின்னு.
ஆ, அது கூட மானியம் எவ்வளோ பட்டாளம், மானியம் எவ்வளோ கொடுப்ப, சரி ஒரு ஐநூறுரூபா சேர்த்து கொடு அப்படின்னா. தங்கதுரை வந்து டாக் பேக் போட்டாலும் நின்றுவான், அவனால பேச முடியாது.
ஆ
என்னன்னா அந்த ப்ராக்டிஸ் அவனுக்கு கிடையாது. டாக் பேக்கில் கேட்டுட்டு அதை அடிக்கணுன்ட்டு. இப்போ நம்ம பேசிட்டு இருப்போம், டாக் பேக்கில் ஒன்று சொல்லிட்டு இருப்போம், அதையும் கேட்கணும். இதை பேசிட்டு இருக்கும்போது அதை கேட்டுட்டு இருக்கணும், இதை முடிச்ச பிறகு அதை சொல்லணும்.
ஆ
ஆனால் தங்கதுரை அப்படி கிடையாது, நம்ம பேசிட்டு இருப்போம். ஒரு டாக் பேக்கில் சொல்ல ஆரம்பிச்சோன்னா இரு இரு நம்மளை இருட்டுருவான். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு, லைவ் போயிட்டு இருக்கோம். ஆ இங்கே கேட்டுப்பா, டேய் இங்கே பேசுறா, டேய் தங்கதுரை பேசுறாடா, இரு இருப்பா. அதாவது நான் தான் சொல்ல வரேன், அப்புறம் எடுப்பா, டேய் யாரா நீ அவகிட்ட அது ஒரு
இல்லை, அது அவன் ஒரு ஃப்ளோ கவுண்டர் வச்சிருப்பான்.
ஆமா ஆமா
அதை மீறி யாராவது டாக் பேக்கில் சொன்னா wait wait stop stop I will do first.
நான் சொல்லிட்டாலா ஸ்டாப் பண்ண சொல்றேன் எல்லாத்தையும். ஆமா அடிக்கடிக்கு வேற கண்ணை சிப்டினேப்பா, பார்த்துட்டாடா இப்படி இப்படி சிப்டிட்டேப்பா, அவன் மறந்துட்டாடா, அது வந்து ஆட்டோமேட்டிக்கா.
இல்லை, ஆனால் நான் விஷுவலாக திங்க் பண்ணுறேன்.
ஆமா
தங்கத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னம்மா
யோசிப்பா, ஓ இரியா அவன் போட்டாங்க.
ராமர்கிட்ட பிடிச்ச விஷயம்.
ராமர் வந்து ஆரம்பத்தில் வந்து பர்ஃபார்மன்ஸில் பெருசாக பண்ண மாட்டாப்புல. ராமர் வந்து அவர் சில வாய்ஸுங்க பேசுவார், சின்ன சின்ன இதுங்களா பண்ணிட்டு இருப்பார்.
ஆ
ஆரம்பத்தில் சின்ன சின்னதாக கொடுப்போம்.
சரி.
சும்மா உதாரணத்துக்கு ஒரு டேப் சுற்றிட்டு ஓடி வாணுவோம், அப்படியே சாக்கு முனி சாத்தி முனி அந்த முனின்னு பாட்டை போட்டு ஓடி வரும்.
ஆ
அவள் தான் ரோலே இருக்கும்.
ஆ
ஐயா இதுக்கா நீங்கள் வந்து மதுரையிலேருந்து என்னைய வர வச்சு அதான் சொல்றாரு, இதே கட்டி என்னை ரெண்டு ரவுண்டு ஓட விட்டுருப்பீங்க, போகே ஆட்டு போனாரு. சிங்கப்பூர் தீபன் வந்து என்னன்னா அவன் ஒரு போராட்டம் என்னன்னா யாருக்கு கெட்டப் கொடுத்தாலும் அவனுக்கு பெருசா குத்துட்டு இது பண்ண நினைக்க மாட்டான். அவனுக்கு பெருசா குத்துட்டியே இவனுக்கு பெருசா குத்துட்டு இதுலயே தான் இவன் கான்சென்ட்ரேட் இருக்கும், முழிப்பான் அப்படி இப்படி. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு கவுண்ட்ரு வந்து இப்போ நம்ம ஒரு கவுண்ட்ரு போட போறோம்னு வச்சுங்க. இப்போ வந்து டேய் என்னடா சேத்துல மாட்டின சென தவளை மாதிரி இருக்கிறேன்னு ஒரு கவுண்ட்ரு போட போறோம்னு வச்சுக்கோ, சொல்ல மாட்டோம். ஏன்னா அதுக்கு அவன் பதில் கவுண்ட்ரு யோசிச்சிருவான் உள்ள போறதுக்குள்ளே. நம்ம எதனா போட்ட பதில் ரெடி பண்ண, நான் சென தவளை நீ எதை நீ வந்து கிணத்துல போடுற அந்த தவளை யாரு கூட யோசிச்சுப்பான்.
ஆ
கிணத்துல தண்ணி மோடுற தவளை மாதிரி இருந்து நீ சொல்றியா அப்படின்னுவான். ஏதோ ஒன்று போட்டுருவான்னு வச்சுக்கிறேன் யோசிச்சு.
ஆ
அதனால சொல்ல மாட்டோம். இப்போ என்ன போடுவாடா அவரு போடுவார், டேய் இங்கே வா அது கூப்பிடுவோம். அவனுக்கு தெரியாது அங்கே ஒரு கவுண்டர் வரும்போது.
ஏன்னா டயலாக் வேற இருக்காங்க பேச வேண்டியது. சேத்துல மாட்டின செனத்தவளை மாதிரி இருந்துக்கிட்டு இதெல்லாம் கேட்குறியா? அங்க போய் என்ன பண்றது? ஏன்னா யோசிக்கிறதுக்கு அப்புறம் அதுக்குள்ள அடுத்த டைலாக் வந்துடும், அதான் அது போயிடுமா ஆ அப்படின்னு போய்ப்பான். அவரால் போட முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலை இந்த சூழ்நிலையில அவரை பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருக்கும். அவரோட முகம், ரியாக்ஷனு அதெல்லாம். நாஞ்சில் விஜய் என்னன்னா கவுண்டர் அவனே போட சொல்லி வாங்கிக்குவான். நம்ம மறந்துட்டா கூட அந்த கவுண்டர் போடுங்க,
என்ன நீங்கள் என்ன கலாய்க்கிறேன்னு சொன்னீங்க, கலாய்க்கவே இல்லை.
இந்த மட சாம்பிரா மட சாம்பிராணி போடுங்க ஏதாவது பேசி வச்சிருப்பான். அதை போடுகிற அது நல்லா இல்லைன்னா கூட போட சொல்லுவான் அவன். அவன் அதை கேட்டு வாங்குற ஆளு. கேட்டு வாங்கிட்டு அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்து அப்படி போவான். விஜய் லேடி கெட்டப் மட்டும் விரும்பி போடுவான்.
ஆனால் இந்த இல்லை இல்லை இந்த அஞ்சு பேரும் மற்றவங்க சொன்னதெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு கவுண்டர் வேணுமே, நம்ம என்ன டைலாக் சொல்லணும்னு யோசிப்பாங்க.
அப்புறம் ஆவா
இல்லை தங்கதுரை யோசிக்கிறது கரெக்டாக யோசிக்கணும், சிங்கப்பூர் தீபன் எல்லாரும். ஆனால் நான் அந்த கவுண்டர் ஒன்று போடுற நீங்கள் போடவே இல்லை.
போடுகிறது அது மாதிரி எடுத்து கொடுப்பாரா சைடில் சீண்டி போயிட்டு இருப்பார். அந்த செனத்தவளை போடுங்க அந்த போதுங்கண்ணா, இன்னும் போதுங்க, இது வேற தெரியக்கூடாதா? இது வேற கேமரா போயிட்டு இருக்கா, யாருக்கும் தெரியக்கூடாது, அவர் ரியாக்ஷன் அந்த போதுங்கண்ணா, அது வேற போட்டாரு. அது விஜய் கிட்ட பிடிச்ச விஷயம் கேட்டு வாங்கிக்குவா கவுண்டர் சார்.
கேட்டேன். ஏகப்பட்ட கச்சேரிகள், மாதத்துக்கு பத்து. ஆனால் எங்கிட்ட நீங்கள் சொல்கிறது ஒன்று தான்.
ஒன்னே ஒன்று.
பத்து கச்சேரி.
ஸோ ஒரு ஒரு
நாங்களும் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. என்ன உங்களுடைய அந்த பழனி பலகுரல் பட்டாளத்தில் அந்த வேர்ல்டு ரெக்கார்டில் நாங்கள் வரல.
வந்திருந்தா கொடுத்துருப்பீங்க, இதானே சொல்ல போறீங்க.
ஐயோ, வந்திருந்தா கொடுத்துருப்பீங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, நீங்க பிஸியாகிறீங்க, காசு பேமெண்ட் கேட்குறீங்க,
சமூகம் சமூகம். ஏ ஏ மானியம் உங்களுடைய சக கலைஞர்கள் சிங்கப்பூர் தீபன், திவாகர்
மானியம் கேட்குறீங்க பெருசா. இல்லை இல்லை, நிஜமாவே வந்து நான் இப்போ நானும் சரி நீங்களும் சரி, நான் ஒரு விஷயந்தான் எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னும் போது நம்ம வெளியில் போனால் ஒரு பேமெண்ட் வாங்குவோம். நானும் ஒரு பேமெண்ட் வாங்குவேன், நீங்களும் வாங்குவீங்க. ஆனால் ஆர்கெஸ்ட்ரான்னும் போது நான் அந்த பேமெண்ட்டை பார்க்க மாட்டேன், அது ஃப்ரீன்றவேன். அவங்கக்கிட்டயே சொல்லிவிடுவேன், மியூசிஷியனுக்கு கொடுங்க அது போதும், அதில் எனக்கு வர போக்குவரத்து செலவு வந்தால் கூட போதும் எனக்கு. இப்படி தான் நான் ஆர்கெஸ்ட்ரா மேக்ஸிமம் நினைக்கிறது. இப்படி தான், ஏதோ ஒன்றில் கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. ஆனால் நீங்களும் அதே மாதிரி தான். நான் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னாக்கா நீங்கள் ஒன்றும் அந்த பேமெண்ட்டு பற்றி எதுவும் கிடையாது. அது உண்மையை சொல்லணும்.
பகிரங்கமா
இல்லை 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 அது நீங்கள் ஏன்னா நீங்கள் வாங்குற பேமெண்ட் எனக்கு தெரியும்.
சபையில சொல்லி இப்போ நீ எதுவும் இதுக்கு மேலே கேட்காத, உன்னை பற்றி நான் புகழ்ந்து சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல, நீங்க வாங்குற பேமெண்ட்டு தெரியும், எல்லாம் ஒண்ணா போயிருக்கோம், எவ்வளோ ஷோ.
சரி, அது என்னன்னா பாடுறது ஒரு தனி இன்ட்ரெஸ்ட்டு, அந்த பாடுறது ஒரு பெரிய இது.
ஆமா ஆமா ஆமா. ஸோ அது ஒரு பெரிய விஷயம்.
அன்னைக்கு அந்த நாலு பாட்டு பாடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆ, அதுதான் மே உண்மையிலேயே அது ஒரு பெரிய விஷயம். எல்லாரும் எல்லா கலைஞருக்குள்ள இருக்கிற ஒரு இது அப்படி ஒரு ஆர்ஜின் பார்த்தா அதுதான்.
கண்டிப்பாக. ம்
அது எல்லாருக்குமே அதில் வந்து ஒரு அந்யோன்யம் வந்துடும். அந்த இசை மேலேயும் இசைத்துறை மேலேயும் வந்துடும் எல்லாருக்குமே.
கண்டிப்பாக.
காசு ரெண்டா செகண்டரி ஆகிடும் எப்பவுமே.
Okay okay. So அதில் ஒரு ரொம்ப அருமையான ஒரு விஷயம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த சக மானியம்னும் போது எனக்கு வந்து இந்த சில ஆர்ட் இப்போ அது இதை விட ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி ஒரு சில வரிகள். ஃபஸ்ட்டு திவாகர்.
மானியத்துக்கு பேர் போன ஆளு பார்த்தா திவாகர். ஏன்னா எத்
என்ன தலைவா திவாகர், தலைவா மானியா மானியா அப்படின்னு.
ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா விட மானியம் எவ்வளோன்னு கேட்பான்.
டேய் இது வீட்டு ஃபங்க்ஷன்ரா அப்படின்னு.
ஆ, அது கூட மானியம் எவ்வளோ பட்டாளம், மானியம் எவ்வளோ கொடுப்ப, சரி ஒரு ஐநூறுரூபா சேர்த்து கொடு அப்படின்னு.
அவர்கிட்ட உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன திவாகர்கிட்ட? ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது இதில், அது இது இதில்
திவாகர் வந்து நிறைய நடக்கும்.
ஏதாவது ஒன்று ஜாலியாக ஒன்று எக்ஸ்பிரஸ் சொல்கிறதுனா?
திவா இப்போ நம்மலாம் வந்து எப்படி பண்ணுவோம்னா, நல்ல கேரக்டர் கிடைக்கணும், ரொம்ப நேரம் பேசணும், விஷுவல் நம்ம நல்லா தெரியணும் அப்படின்னு நினைப்போம்ல. திவாகர் ஆப்போசிட்டு, சைடில் சின்ன கேரக்டரை கொடுங்க, சும்மா நான் வந்துட்டு போயிடுறேன், ரொம்ப நேரம் இல்லை நிற்க வைக்காதீங்க. ஏன்னா மானியம் அது அதே தாவா.
அதுக்கும் அதே பேமெண்ட் தான்
நீங்க உயிர் கொடுத்து பண்ணாலும் அதே பேமெண்ட் தான், சைடில் நின்றுட்டு போனாலும் அதே பேமெண்ட் தான்.
இல்லை?
அவன் அதுல அதுல தெளிவா இருக்கிறான். அவன் வந்தமா சைடில் அப்படி போய் நின்று தலையை காட்டுமா,
ஆக்சுவலாக அந்த ஒரு வல்லரசு பற்றி ஏதோ ஒன்று இது பண்ணும்போது இல்லை, வல்லரசு நான் சேர்த்துட்டேன் டயலாக் அவ்வளோதான் இல்லை, வல்லரசு நான் சேர்த்துட்டேன்
அவ்வளவுதான். அதான் டயலாகு. ஆமா, இப்ப லேட்டஸ்டா ஒன்று பண்ண, அதுல வந்து அவரு பாஷா ஆட்டடி ஒரே டைலாக் தான், பாஷா அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் யாரோ டைலாக் பேச பாஷா அவ்வளவுதான். ஒரு பத்து வாட்டி சொன்னா பேமெண்ட் வாங்கி போயிட்டே இருந்தான், அவ்வளவுதான்.
இல்லை, தலைவரே மானியா மானியா.
ஆமா போதும். அதுல வேற அவரு இது பண்ணதே போதும்ன்ற மாதிரி நிறைவாயிடுவார். போதும் பட்டாள, இதுவே பெரிய விஷயம் அவரே சொல்லிருக்காரு.
சரி ஓகே. தங்கதுரை
தங்கதுரை வந்து
காமெடியாக நடந்த விஷயங்கள் தான். தங்கதுரை செம்ம டேலண்டடு. ஆ தங்கதுரையோட காமெடியாக நடந்தது அது இது இதில் நடந்தது ஜாலியான விஷயம்.
தங்கதுரை வந்து டாக் பேக் போட்டாலும் நின்றுவான், அவனால பேச முடியாது.
ஆ
என்னன்னா அந்த ப்ராக்டிஸ் அவனுக்கு கிடையாது. டாக் பேக்கில் கேட்டுட்டு அதை அடிக்கணும்ன்ட்டு. இப்போ நம்ம பேசிட்டு இருப்போம், டாக் பேக்கில் ஒன்று சொல்லிட்டு இருப்போம், அதையும் கேட்கணும். இதை பேசிட்டு இருக்கும்போது அதை கேட்டுட்டு இருக்கணும், இதை முடிச்ச பிறகு அதை சொல்லணும்.
ஆ
ஆனால் தங்கதுரை அப்படி கிடையாது. நம்ம பேசிட்டு இருப்போம், ஒரு டாக் பேக்கில் சொல்ல ஆரம்பிச்சோன்னா இரு இரு நம்மளை இருட்டுருவான்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு, லைவ் போயிட்டு இருக்கோம். ஆ இங்க கேட்டுப்பா, டேய் இங்க பேசுறா, டேய் தங்கதுரை பேசுறாடா, இருப்பா. அதாவது நான் தான் சொல்ல வரேன், அப்புறம் எடுப்பா, டேய் யாரா நீ அவகிட்ட அது ஒரு
இல்லை, அது அவன் ஒரு ஃப்ளோ கவுண்டர் வச்சிருப்பான்.
ஆமா ஆமா
அதை மீறி யாராவது டாக் பேக்கில் சொன்னா wait wait stop stop I will do first.
நான் சொல்லிட்டாலா ஸ்டாப் பண்ண சொல்றேன் எல்லாத்தையும். ஆமா அடிக்கடிக்கு வர கண்ணு சிப்டினேப்பா, பார்த்துட்டாடா இப்படி இப்படி சிப்டிட்டேப்பா, அவன் மறந்துட்டாடா, அது வந்து ஆட்டோமேட்டிக்கா.
இல்லை, ஆனால் நான் விஷுவலாக திங்க் பண்ணுறேன்.
ஆமா
தங்கதுரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னம்மா
யோசிப்பா, ஓ இரியா ஆடுவா அவன் போட்டாங்க. ஸோ அப்படி உருவானது தான் ராமருக்கும் தங்கதுரைக்குமான போட்டி.
ராமர் தங்கதுரை ஓகே.
அதை அப்படிதான் உருவாச்சு.
ராமர் எப்படி? ராமர்கிட்ட பிடிச்ச விஷயம்
ராமர் வந்து ஆரம்பத்தில் வந்து பர்ஃபார்மன்ஸில் பெருசாக பண்ண மாட்டாப்புல. ராமர் வந்து அவர் சில வாய்ஸுங்க பேசுவார், சின்ன சின்ன இதுங்களா பண்ணிட்டு இருப்பார்.
ஆ
ஆரம்பத்தில் சின்ன சின்னதாக கொடுப்போம்.
சரி.
சும்மா உதாரணத்துக்கு ஒரு டேப் சுற்றிட்டு ஓடி வாணுவோம், அப்படியே சாக்கு முனி சாத்தி முனி அந்த முனின்னு பாட்டை போட்டு ஓடி வரும்.
ஆ
அவள் தான் ரோலே இருக்கும்.
ஆ
ஏய்யா இதுக்கா நீங்கள் வந்து மதுரையிலேருந்து என்னைய வர வச்சு அதான் சொல்றாரு, இதை கட்டி என்னை ரெண்டு ரவுண்டு ஓட விட்டுருப்பீங்க, போகே ஆட்டு போனாரு, நிறுத்தப்படுவார். அப்போ ஸோ அவருக்கு அந்த இடம் கிடைக்கல. அப்போ எல்லாருமே ஆல்மோஸ்ட் அவங்கவுங்க ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்குவோம்.
ஆமாம்,
கெட்டப் போட்டு எல்லாம் ஒரிஜினலாக பண்ணோம், அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோன்னு இறங்குவோம். மமதவான ஒரு பக்கம் மூக்கெல்லாம் ஓட்டுவான், நான் ஒரு பக்கம் கெட்டப்பு போட்டு அது இதுன்னு இறங்குவோம் ஃபுல்லாகவே. அப்போ ஏன்னா கோபிநாத் அந்த மாதிரி பண்ணுவோம். அந்த பீரியட்லாம் லைவான ஆளுங்கெல்லாம் வேறு போயிடுவோம்ல, அந்த மாதிரி பீரியட் ஆயிடுச்சு அப்போ. அதனால் இவங்களுக்கு கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் வச்சு திரைப்படம் அப்படி இப்படின்னு அப்படியே வந்துட்டனால இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஸ்பேஸ் கிடைச்சிது. அதுக்கப்புறம் தங்கதா ராமரெல்லாம் அப்போ தான் வெளியே பூமாயி வெளியே வந்தாங்க, பெரிய விஷயம்.
சூப்பராக பண்ணாங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் அவரோட இண்டிவிஜுவல் தெரிஞ்சுது, தங்க ராமருடைய இண்டிவிஜுவல்.
ரெண்டு பேரும் ஃபேமஸ் ஆனது ஒரு பாட்டில்.
ஆமாம் ஆ ஆமாம், இது தங்கதுரை
புஷ்பலதா மடியில் வந்து தங்கதுரை, இவர் வந்து அந்த அது என்ன பாட்டு, அது ஒரு ஃபேமஸ் பாட்டு இருக்குமே, ஆ ஆ என்னது, ஆ தாடி என்ன உடம்பி அது ஓகே.
ஆத்தாடி என்ன உடம்பு ஆத்தாடி, அதில் நான் இருப்பேன். அதில் நான் தர்மகர்த்தா, அதில் நான் தான் தர்மகர்த்தா. அப்போ இந்த பாட்டெல்லாம் நாங்கள் அப்போ ரிஹர்சல்லே பேசுவோம். நாங்கள் ரிஹர்சல் என்னன்னா இந்த தெருக்கூத்துல எல்லாம் இந்த இது இப்போ நாடக இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் நாடகம்லாம் நடத்துவாங்க ஆரணி சைட்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா மெலோடி பாட்டாக இருக்கும். சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, மெலோடி பாட்டு, எவ்வளோ இவ்வளோ ஸ்லோ டெம்போ. ஆனால் அதில் ஒரு பொண்ணு வந்து ஆடுவாங்க, சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க மன்மத சங்கதி மொத மொத பாக்குறேன் அதை நான் தான் அடி. அதான் கேசட்டை வேகமா ஓட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பாடுவாங்க. ஸோ அதுதான் அவன் பிடிச்சான். அப்ப நான் ரிஹர்சல் இதெல்லாம் பாடி காட்டு.
ஆ தாடி என்ன உடம்பி அங்கங்கே பச்சை நிரம்பி.
ஆமா அப்போ ரிஹர்சல் அப்போ நாங்கள் இதெல்லாம் இப்போ பாடி காட்டுவோம். ஏய் இது மாதிரி தானே பாடுவாங்க, ஆமாம் எங்கள் ஊரில் இப்படி பாடுவாங்க, அவன் பாடி காட்டுவான். நான் ஆர்மியில் பார்த்துட்டேன் இது மாதிரி பாடினாங்கன்னா பாடி காட்டுவான். இப்படி தான் இருக்கும் அந்த பாட்டெல்லாம். பெரிய ஆள் ஆயிடுவாளா திடீர்னு அவங்க அந்த கூத்துல பார்த்தீங்கன்னா அந்த நாடகத்தை பெரிய ஆள் ஆகிட்டு வருவாங்களா, வந்தோன்னே நட்சத்திரம் வந்தலி வானம் எட்டி பார்க்குது ஆடி வருவாங்க. சிரிப்பா இருக்கும். என்னடா அவனுக்கு தொண்டை வேற கட்டிட்டு இருக்கும், கத்தி கத்தி தொண்டை கட்டி போயிருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா அது டைம் கொடுக்கணும், ஸ்பீடா முச்சிடணும் அந்த கான்செப்ட்ன்றதுக்காக அவங்க வேகமா பாடுவாங்க, போர் வச்சிடக்கூடாது. அந்த மேட்டரை தான் பிடிச்சா போல அவரு.
சூப்பர். அது இவர் இது சிங்கப்பூர் தீபன்.
அந்த ஆத்தாடி என்ன சிங்கப்பூர் தீபன் வந்து என்னன்னா அவன் ஒரு போராட்டம் என்னன்னா யாருக்கு கெட்ட குத்தாலும் அவனுக்கு பெருசா குத்துட்டு இது பண்ண நினைக்க மாட்டான். அவனுக்கு பெருசா குத்துட்டியே இவனுக்கு பெருசா குத்துட்டு இதுலயே தான் இவன் கான்சென்ட்ரேட் இருக்கும், முழிப்பான் அப்படி இப்படி. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு கவுண்ட்ரு வந்து இப்போ நம்ம ஒரு கவுண்ட்ரு போட போறோம்னு வச்சுங்க. இப்போ வந்து டேய் என்னடா சேத்துல மாட்டின சென தவளை மாதிரி இருக்கிறேன்னு ஒரு கவுண்ட்ரு போட போறோம்னு வச்சுக்கோ, சொல்ல மாட்டோம். ஏன்னா அதுக்கு அவன் பதில் கவுண்ட்ரு யோசிச்சிருவான் உள்ள போறதுக்குள்ள. நம்ம எதனா போட்ட பதில் ரெடி பண்ண, நான் சென தவளை நீ எதை நீ வந்து கிணத்துல போடுற அந்த தவளை யாரு கூட யோசிச்சுப்பான். கிணத்துல தண்ணி மோடுற தவளை மாதிரி இருந்து நீ சொல்றியா அப்படின்னுவான். ஏதோ ஒன்று போட்டுருவான்னு வச்சுக்கிறேன் யோசிச்சு. அதனால சொல்ல மாட்டோம். இப்போ என்ன போடுவாடா அவரு போடுவார், டேய் இங்க வா கூப்பிடுவோம். அவனுக்கு தெரியாது அங்கே ஒரு கவுண்டர் வரப்போது. ஏன்னா டயலாக் வேற இருக்காங்க பேச வேண்டியது. சேத்துல மாட்டின சென தவளை மாதிரி இருந்துக்கிட்டு இதெல்லாம் கேட்குறியா அங்க போய் என்ன பண்றது ஏன்னா யோசிக்கிறதுக்கு அப்புறம் அதுக்குள்ள அடுத்த டைலாக் வந்துடும், அதான் அது போயிடுமா அப்படியே போய்ப்பான். அவரால் போட முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலை இந்த சூழ்நிலையில அவரை பார்க்கும்போது செம்ம காமெடியா இருக்கும் அவரோட முகம் ரியாக்ஷனு அதெல்லாம்.
ஆனால் சிங்கப்பூர் தீபனும் அதுக்கப்புறம் வந்து சீரியலு படங்கள் நிறையா ட்ராவல் பண்ணாப்புல, கேப் விட்டாப்புல.
ஆ நிறைய பண்ணான். இடையில கொஞ்சம் நிறைய கேப் விட்டான் அவன். நான் கூப்பிட்டோம் நாங்கள் எல்லாருமே வந்து பண்ணுறான்னா பண்ணலை.
ஆ
அவனும் வந்து சில வருத்தங்களில் தான் அவன் பண்ணாமல் போயிட்டான்.
ஓகே. இப்போ நிகழ்ச்சியில் நிறைய வாய்ப்புகள்.
ஆ வர வருத்தங்கள் தான் நிகழ்ச்சிகளில் நடக்கிற பிரச்சனைகளில் வர வருத்தம் தான்.
ம். ஆனால் நல்ல ஆர்டிஸ்ட்டு.
ஆ
எனக்கு இந்த ஆர்டிஸ்ட்டை சிங்கப்பூர் தீபன், திவாகர், தங்கதுரை, இவர் ராமர், எல்லாருமே சூப்பர் டூப்பர் ஆர்டிஸ்ட்டு.
ஆமாம்.
ஜெயச்சந்திரன்
ஜெயச்சந்திரன் வந்து எப்படின்னாக்கா ரொம்ப சின்சியராக இருப்பார்.
பயங்கர சின்சியர்.
ஆமாம், அவர் என்னன்னா எக்ஸ்ட்ரா கூட போட மாட்டார் அப்போல்லாம். ஏன்னா நம்ம கரெக்டாக இருக்கணும்ப்பா.
அப்புறம் அப்புறம் தான் இந்த ஃப்ளோ தெரிஞ்சிச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் போட ஆரம்பிச்சிட்டாரு எக்ஸ்ட்ரா போடுறதெல்லாம் எங்களுக்கா என்னடா ஒரு பாட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. சம்மந்தமே இல்லாமல்லாம் நிறைய இடத்துலலாம் போடுவார் ஜெயச்சந்திரன். ஆனால் அவர் போடுற எல்லாமே யூனிக்காக இருக்கும்.
ஆ.
சில கவுண்டர்ஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். சில கவுண்டர்ஸ் வந்து அஞ்சு நிமிஷம் யோசிக்கணும், எ- எதுக்காக இதை சொன்னார். நான்லாம் வீட்டுக்கு போயெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன், இந்த டய இது எதுக்கு சொன்னீங்க ஜெயன்? அவர் சொல்லுவார், இதுக்காக தான் ஜெயன இதெல்லாம் உங்களுக்கே அடுக்கு மாத்திட்டு வாங்க, ஏன்னா அது சுத்திட்டு வரோம்.
பயங்கர இன்டலெக்சுவல் கவுண்டர் இல்ல?
ஆமா ஆமா, ரொம்ப யோசிக்கணும். அதாவது அதுக்குன்னு ஒரு புக்கு படிக்கிறோம் அது மாதிரி. ஏன்னா இவர் படிச்சதை சொல்லுவாரு, நம்ம எங்க படிச்சுக்கிறோம். அந்த மாதிரி இருக்க ஜெயானத்தெல்லாம்
ஆனா பயங்கர. ஆனால் கூட இருக்கிற அந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து
எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவார் அவர். அந்த ஈகோ அதெல்லாம் பார்க்க மாட்டார். நீ போட்டுக்க போட்டுக்கோண்டாரு, விட்டுருவாரு கம்முன்னு. சரி நீ பண்ண போறியா போய் பண்ணிடுவார்.
ம்
சண்டை போட்டு போய் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டார். எந்த ஒரு விஷயமும் இது வரைக்கும் அவர் சண்டை போட்டு பண்ணதில்லை, விட்டுருவாரு கம்முன்னு. இப்போ பண்ணினா பண்ணிக்கோ அப்படின்னு.
ம்
எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் மோஸ்ட் சீனியர் பார்த்தா அவரை தான் சொல்லுவோம். ஏன்னா ஆமாம், ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஷோ நான் போய் வேடிக்கை பார்த்துருக்குறேன்.
கண்டிப்பாக அவரே ஜார்ஜ். ம்
இதே காமராஜ் அரங்கத்தில் நான் அது- அதெல்லாம் போகாததுக்கு முன்னாடியே போய் வேடிக்கை பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம். மிமிக்ரி பாய்ஸ் இல்லை, Men in Black, Men in Black,
ஆமாம், Men in Black, Men in Black மூணு பேர் பிளாக்ல இருப்பாங்க. குறிஞ்சி, ஜார்ஜன்னு, ஜெயச்சந்திரன், மூணு பேர்.
Kurinji George and Jayachandran.
ஆமாம், அது நான் அந்த ஷோலாம் போய் பார்த்துருக்கேன்.
ம் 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 அவள் பயங்கர ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு. நானும் பார்த்துருக்கேன், நானும் அவங்களோட இதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆமாம், நல்ல ஆமாம்.
ஓகே, ஸோ இதில் ஃபைனலாக நாஞ்சில் விஜயன்.
நான் நாஞ்சில் விஜய் என்னன்னா கவுண்டர் அவனே போட சொல்லி வாங்கிக்குவான். நம்ம மறந்துட்டா கூட அந்த கவுண்டர் போடுங்க,
என்ன நீங்கள் என்ன கலாய்க்கிறேன்னு சொன்னீங்க, கலாய்க்கவே இல்லை.
இந்த மட சாம்பிரா மட சாம்பிராணி போடுங்க ஏதாவது பேசி வச்சிருப்பான், அதை போடுகிற அது நல்லா இல்லைன்னா கூட போட சொல்லுவான் அவன். அவன் அதை கேட்டு வாங்குற ஆளு, கேட்டு வாங்கிட்டு அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்து அப்படி போவான். ஆஹ் விஜய் லேடி கெட்டப் மட்டும் விரும்பி போடுவான்.
ஆனால் இந்த இல்லை இல்லை இந்த அஞ்சு பேரும் மற்றவங்க சொன்னதெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு கவுண்டர் வேணுமே, நம்ம என்ன டைலாக் சொல்லணும்னு யோசிப்பாங்க இல்லை?
அப்புறம் ஆமா
தங்கதுரை யோசிக்கிறது கரெக்டாக யோசிக்கணும், சிங்கப்பூர் தீபன் எல்லாரும். ஆனால் நான் அந்த கவுண்டர் ஒன்று போடுற நீங்கள் போடவே இல்லை.
போடுகிறது அது மாதிரி எடுத்து கொடுப்பாரா சைடில் சீண்டி போயிட்டு இருப்பார். அந்த சனத்தவளை போடுங்க அந்த போதுங்கண்ணா, இன்னும் போதும், இது வேற தெரியக்கூடாதா? இது கேமரா போயிட்டு இருக்கா, யாருக்கும் தெரியக்கூடாது, அவர் ரியாக்ஷன் அந்த போதுங்கண்ணா, அது வேற போட்டாரு.
அது விஜய் கிட்ட பிடிச்ச விஷயம் கேட்டு வாங்கிக்குவான் கவுண்டர்ஸை.
கேட்டேன். ஆமாம், செல்ஃப் கிரிட்டிக் வந்து ஒரு மிகப்பெரிய காமெடி லைனப் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்மளே நம்மளை கிண்டல் பண்ணிக்கிறது, அது ரொம்ப அருமையான ஒரு இது.
அது அதுதான், அது ஒரு ப்ளஸ், அதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்குவான் அவன்.
அருமை அருமை, சூப்பருங்க. நான் உங்கள்கிட்ட பேசுனதில் இந்த கலகப்போதியார் சீசன் வந்ததுலேருந்து ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி ஓட்டி பார்த்த மாதிரி ஒரு இரண்டு வருஷங்களில் என்ன இரு இருபது வருஷத்தோட ஹிஸ்ட்ரி ஓட்டின மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக நான் நிறைய எந்த இன்டர்வியூலையும் பேசாதெல்லாம் இந்த இன்டர்வியூவில் பேசியிருக்கேன். ஏன்னா ஓப்பனாக வெளிப்படையாக பேசுகிற ஒரு இடம் வந்துச்சு. ஏன்னா நீங்கள் நம்ம எல்லாம் ஒன்றா பயணித்த ஒரு ஜேர்னியாக இந்த இடம்.
ஆமாம், எனக்கு இன்டர்வியூ பண்ணுற மாதிரி இல்லை, சும்மா ஜென்ரலாக ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன நட அன்னைக்கு என்ன நடந்தது, இன்னைக்கு என்ன நடந்தது.
ஆ அவ்வளோதான். ஆமாம் ஆமாம். அதனால அது ஃப்ளோவில் ஜாலியாக போயிடுச்சு. எந்த எந்த ஃபில்டரும் கிடையாது இதில்.
உண்மையிலே ரொம்ப ரொம்ப சிறப்பு. எங்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்கி வந்து இவ்வளோ தூரம் பேசுனது ரொம்ப ஜாலியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. எங்கள் நேயர்கள் பார்க்குறவங்களுக்கும் வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதில் உங்களோட வித்தியாசமான அந்த டேலண்ட், உங்களுடைய நான் வந்த இடம் எப்படியெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்கிறதும் அந்த வித்தியாசமான டேலண்ட். சில வாய்ஸ் எல்லாம் இன்றைக்கி நீங்கள் பேசுனது மக்கள் கேட்டிருக்கவே மாட்டாங்க.
கண்டிப்பாக. ஆமாம், ரேர் வாய்ஸ்.
இல்லை, அது கேட்டிருக்க மாட்டாங்க. அது பண்ணது ஸோ எவ்வளோ அதான் சொன்னல, அது கிளாரிட்டி ஆஃப் டயலாக் ஸ்பீ ஸ்பீக்கிங்னு ஒன்று இருக்குது. மிமிக்ரி பண்ணுறாங்க அந்த வேற அந்த என்ன கிளாரிட்டியோடு அந்த டயலாக் அழகாக அழுத்தம் திருத்தமாக ஏற்ற இறக்கத்தோடு சொல்கிறது அது நீங்கள் பார்த்ததில்.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய இசை கச்சேரி பயணங்கள் இது எதனால் பண்ணுறேன், ஏன் பண்ணுறேன், என்ன சந்தோஷம். அப்புறம் ஓவியராக இருந்த காலத்தில் இருந்த அந்த சுவாரஸ்யங்கள் என்ன, அது மூணுமே ரொம்ப அருமையாக இருந்தது. மென்மேலும் நான் நிறைய திரைப்படங்களை உங்களை பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக போயிட்டுருக்கு திரைப்படங்களும் அடுத்து அடுத்து போயிட்டு இருக்கு.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஸோ இனி அடுத்து அடுத்து வந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you.
ஸோ நேயர்களுக்கும் ரொம்ப நன்றி.